ஓசூரில் ஆடி கிருத்திகை திருநாள் பக்தி பரவசம். ஸ்ரீ வேல்முருகன் கோவிலில் காவடி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக் கடன். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பெரியார் நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேல்முருகன் திருக்கோவிலில் இன்று ஆடி கிருத்திகை திருநாள் மிகுந்த பக்தி பரவசத்துடன் கொண்டாடப்பட்டது. ஆடி கிருத்திகை திருநாள் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் உட்பட அனைத்து திருக்கோவில்களிலும் இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி ஆடி கிருத்திகை திருநாள் உற்சவம் நேற்று பரணி பூஜையுடன் ஓசூர் ஸ்ரீ வேல்முருகன் திருக்கோவில் துவங்கி நடைபெற்றது. இதில் மூலவர் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. ஆடி கிருத்திகை திருநாளான இன்று அதிகாலை மூலவர் ஸ்ரீ வேல்முருகனுக்கு பால், தயிர், நெய், வெண்ணெய், பன்னீர், திருநீறு, சந்தனம், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு பூஜை திரவியங்களைக் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. பின்னர் மலர்களுடன் சந்தன காப்பு அலங்காரத்திலும் எம்பெருமான் murugan திருக்காட்சியளித்தார். தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தியவாறு முருகப்பெருமானை தரிசித்து வழிபட்டனர். இதன் பின்னர் அலங்கரிக்கப்பட்ட உற்சவமூர்த்தி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் ஓசூர் மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா ஆகிய அண்டை மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகப்பெருமானை பக்தி பரவசத்துடன் தரிசித்து வழிபட்டனர்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம், ஏன்னா இல்ல திறந்து விட்டா அங்கிருந்து பிடிக்க
வாய் தேவாய மம சர்வாய தேவாய மம ருத்ராய தேவாய மம ருத்ராய தேவாய மம பீமாய தேவாய மம அஷ்டாவ்யாய மம ஆனந்தாய மம ஞானசக்தே மம இச்சாசக்தி கிரியாசக்தி மம பிதாச பிரபஞ்ச தானாய மம தாரகாசுர சம்மாரணே நம.
எதுக்கு இது பண்றீங்க? உள்ள போறீங்க. சொன்ன ஒரு தடவை சொன்ன புரியுது. இவ்வளவு கூட்டம் இருக்குது இல்ல, நாங்க எப்படி கண்ட்ரோல் பண்றது சொல்லுங்க. கணபதி சுவாமிகள் ஐயா, அங்க வராதீங்க ஐயா. வராதீங்க, தயவு செய்து. நீங்க அப்படியே பார்த்துட்டு இப்படி வெளியே வந்துடணும். யாரும் இங்க நிக்க கூடாது. இந்த இந்த இது காலியான அப்புறம் தான் அடுத்த நான் பேட்ச் விடுவேன். தயவு செய்து இங்க இங்க வந்து நிக்காதீங்க. உள்ள எல்லாம் யாருக்கும் அலோடு கிடையாது. இங்க சாமி கும்பிட்டு அப்படியே வெளியே வந்துடணும்.
வாங்கம்மா, வாங்கம்மா. வாங்கம்மா, வாங்கம்மா.
நீங்க திரும்பி உள்ள வரீங்க.
அம்மா இருமா, அம்மா இருமா, இருமா. அம்மா அவர் முடிச்சுட்டு வருவார், வெயிட் பண்ணுங்க. அவர் இங்க முடிச்சுட்டு வருவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
லாக் பண்ணுங்க, அப்படியே லாக் பண்ணுங்கம்மா. வெளியே போ வெளியே போயிட்டீங்கன்னா லாக் பண்ணிருந்தாங்க. லாக் பண்ணுங்க, அப்படியே லாக் பண்ணுங்கம்மா. வெளியே போ வெளியே போயிட்டீங்கன்னா லாக் பண்ணிருந்தாங்க. ஏய், திறக்காதீங்க, இருங்க. ஏய், திறக்காதீங்க, இருங்க.